ஓட் பேங்க், அதிமுக கோர் ஓட் பேங்கான எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாக்கும் ஓட் போட்டவங்க விஜய் சாருக்கு இந்த வாட்டி வாக்களிப்பாங்க. பிஜேபியை வளர்த்து விட்டது யாரு? டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் நான் சொல்றேன். எப்படி வளர்த்தாங்க? டிஎம்கே வந்து வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்தாங்க, ஏடிஎம்கே கூட்டணி வச்சு வளர்த்தாங்க. இந்த ரெண்டு ஆங்கிள் நடந்திருக்கு. அண்ட் விஜய் சார் வந்து பெர்ஃபெக்டா அடிக்கிறார். ஒவ்வொரு டார்கெட் ஒவ்வொரு ஓட் பேங்கா நீங்க மூவ் பண்ணிட்டு போற. அரசியல் தெரிஞ்சவங்க அது தெரியும் எங்கெல்லாம் அவர் வைக்கிறாரு, யாரோட ஓட் பேங்க்ஸ் எல்லாம் வந்து இவருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அது நோக்கி காய் நகர்த்துறாரு அப்படின்னு. அவர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல நிக்கிறாரு, அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல பேசுறாருன்னா அதோட ரிஃப்ளெக்ஷன்ஸே நிறைய இடத்துல இருக்கு. நாளைக்கு களத்துல மக்கள் போய் சந்திக்கும் போது அந்த ஆரா வேற மாதிரி வெளிப்படும். அது ஒரு பெரிய புயலை உருவாக்கும், எல்லார் மனசுலயும் அந்த மாற்றம்ன்ற விஷயத்தை உருவாக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
தவெகவின் பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சுல வந்து ஆடு பிரியாணி அப்படின்லாம் பேசினாரு. ஆனா வரக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரி அசைவ உணவுகள் இல்லை, சைவ உணவுகளே பரிமாறப்படுது அப்படின்னு அது ஒரு பிரச்சனையா இன்னைக்கு பேசப்படுது.
ஓகே.
என்ன நினைக்கிறீங்க நீங்க? அதாவது சைவ மீன் குழம்பு, சைவ மட்டன், என்னங்க இதெல்லாம் புதுசா இருக்கே அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க.
இல்லை, இதுல பேரு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்றது தனியா வைப்போம். இன்னைக்கு கல்யாணத்திலேயே வந்து வெஜிடேரியன் ஃபிஷ் ஃப்ரைலாம் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இல்லை, உணவுன்றது நம்ம ஒரு கலாச்சாரம் இப்படிலாம் தாண்டி ஒரு அடிப்படை புரிதல் வேணும். நம்ம இதை கல்டிவேட் பண்ணுறோம். இப்போ ஒரு நம்ம காட்டுல இருந்து பறித்து சாப்பிடல, ஒரு அரிசியை விளைய வைக்கிறோம். அதே மாதிரி தான் கோழியாக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும், அதுக்குன்னே விளைய வச்சு தான் நம்ம சாப்பிட்றோம். இப்போ நீங்கள் இஃப்தார் நோம்புல ஏன் வெஜ் போட்டீங்கன்னு கேட்டால் ஒரு லாஜிக் இருக்குது, ஓகேங்களா? அவங்களோட கட்சி நிகழ்வு எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் வெஜிடேரியனும் இருப்பாங்க, நான் வெஜிடேரியன் இருப்பாங்க. அதுக்காக ஹாலை ரெண்டாக டிவைட் பண்ணிலாம் போட முடியுமா? இல்லை யார் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் அதுக்கு மாதிரி பாஸ் கொடுக்க முடியுமா? இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதை அட்ரஸ் பண்ணி வெஜிடேரியன் பெட்டராக இருக்குன்ற ஆப்ஷன் அவங்க சூஸ் பண்ணியிருக்கலாம். அதுதான் நான் பார்க்குறேன். இதில் நான்வெஜ் சாப்பிட்ற ஒதுக்குறாங்கன்னா அப்போது இஃப்தார் நோம்பில் மட்டன் பிரியாணி கொடுத்துருக்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம அப்படி அதை பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. எல்லாருமே சாப்பிடக்கூடிய உணவாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே, இன்னைக்கு விஜய் பேசினதை விட ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்பீச் பத்தி நிறைய டிஸ்கஷன்ஸ் போகுது. அதில் நிறைய அவரும் ஃபேக்சுவலான எரர்ஸோட பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவருடைய தனிப்பட்ட கோபங்களை பேசுறதுக்காக தவெக மேடையை பயன்படுத்திக்கிறாரா?
இல்லை, அது தனிப்பட்ட கோபம் இருக்கிறனால தான் வெளியே வந்தார் அவர். அதை நம்ம மறந்துடக்கூடாது. அதில் நிறைய விஷயம் கவனிக்கணும்னா எல்லா இது கூட்டணி கட்சிகளுக்குமே வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவர் ஒரு அட்ரஸ் பண்ணியிருப்பார். இன்னைக்கு கம்யூனிஸ்டுங்க வந்து படுற கஷ்டங்களை அட்ரஸ் பண்ணியிருப்பாரு, ஓகேங்களா? விசிகே படுற கஷ்டங்களை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. சீமான் விஷயம், எல்லா கூட்டணி கட்சிகளுக்குமே வந்து ஒரு அழைப்புன்றதை விட நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறோம் வாங்கன்றதை அவர் சொல்லாம சொல்றார். நான் அதை அப்படிதான் பாக்குறேன். இதுல வந்து ஃபேக்சுவல் எரர்ஸ் பண்ணியிருக்காரா இல்லையான்றது இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வந்து ஒரு அரசாங்கத்துல நம்ம ஒரு டேட்டா எடுத்து வச்சு அந்த டேட்டா வந்து நம்ம தப்பா கொடுத்துருக்கோம் அப்படின்னா வேற. அவங்க கட்சி பொதுக்குழு கூட்டம், அவங்களுக்கு தோன்ற விஷயத்த அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. அதுல என்ன எக்ஸாக்டா ஃபேக்சுவல் எரர்ஸ் இருக்குன்னு பர்டிகுலர் அட்ரஸ் பண்ணும்போது அது என்ன, எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இல்லை எந்த காலகட்டத்தில் எடுத்த டேட்டான்றதை பேஸ் பண்ணி நம்ம வந்து அதை தனியாக விவாதிக்கலாம். பட் ஆனால் ஜென்ரலாக பார்க்கும்போது அவர் எல்லா கூட்டணி கட்சிகளுக்குமே ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
திமுகவோடு இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா நம்மளால ஜெயிக்கவே முடியாது அப்படின்றது தான் தவெகவுடைய ஸ்டாண்டா?
இல்ல இல்ல, அதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு.
இல்ல, ஆனா ஆதவ் அர்ஜுன் பேசுறதை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
இல்ல,
எப்படியாவது அவங்களை இங்க கொண்டு வந்துடணும், இல்லைன்னா நம்மளை காப்பாற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறாரோ?
இல்ல, இதுல ரெண்டு ஆங்கிள் இருக்கு. திமுக கூட்டணியை உடைக்கிறது மூலியமா அவங்கள பலவீனப்படுத்துறது அப்படின்ட்டு, நம்ம கூட வந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியுன்றதை தாண்டி அவங்க அதை எதிரியை வீழ்த்துறதுக்கு ஒரு வழி, நம்ம அதை அந்த ஆங்கிள் பார்க்கணும். இன்னொன்று, அங்க இருக்கவங்களும் ஒன்றும் சந்தோஷமாலாம் இல்லை. ஓகேங்களா? நம்ம வந்து
இதெல்லாம் நம்ம தான் பேசிட்டு இருக்கோம், அவங்க அப்படியே தானே இருக்காங்க. போன எலெக்ஷனை கம்பேர் பண்ணும்போது இந்த எலெக்ஷன்ல இன்னும் 2-3 கட்சிகள் புதுசா சேர்ந்துருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான கட்சியும் அங்க போக போகுதுன்னு சொல்றாங்க.
அதுல எல்லாரும் கவனிக்க மறந்த விஷயத்த ஆதவ் ஒரு அட்ரஸ் பண்ணாரு. என்னன்னா வந்து ஆன்டி இன்கம்பன்சி பத்தி பொதுவா சொன்னார். இப்போ நீங்க விழும்போது, அந்த ஆளுங்கட்சி விழும்போது கூட இருக்க எல்லா கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து விழும், அதை மறந்துடாதீங்க அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றாரு. நீங்க சொல்ற மாதிரி கூட வரலாம். ஏன் இன்னைக்கு வந்து போன வாரத்துல விசிக தலைவர் வந்து ஓப்பனா சொல்ல நாங்க என்ன கூட்டணி தான் இருக்கோம். அவர் ஏன் அதை சொன்னாருன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பாமக உள்ள வந்துருப்போது நம்ம இடத்த நம்ம காப்பாத்திக்கணுன்றதுக்காக அவர் அப்படி சொல்லியிருக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இதுல வந்து கூட்டணியை உடைக்கணும் அப்படின்றது பாயிண்ட் ஆஃப் வியூவா நான் பாக்குறேன். நம்மளோட கூட்டணி வராங்க அப்படின்றது அடுத்த பாயிண்ட். அவங்க கூட்டணியை, எதிர்கட்சிகளோட கூட்டணி, திமுக கூட்டணியை உடைக்கணுன்றது தான் எண்ணமா இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன்.
இப்போ திமுக கூட்டணியை உடைக்கிறது என்னமா இருக்கு அப்படின்னா அதுக்கு 2 நோக்கம் இருக்கலாம்.
ம்.
நீங்க சொல்றீங்க தவெக வெற்றி பெறுவதற்கான ஒரு திட்டம் அப்படின்னு. ஆனா வெளியில இருந்து வேற ஒரு பார்வை முன்வைக்கிறாங்க. திமுக கூட்டணி பலமாக இருக்கிற வரைக்கும் அதிமுகவாலேயோ பாஜகவாலேயோ இங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறதோ இல்லை மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வர்றதோ அது நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இன்னொரு நபராக அவங்களுக்கு பிஜேபிக்கு ஆதரவாக களமிறக்கப்பட்டிருக்கவர் தான் விஜய்.
ம்.
அவருடைய வேலையே திமுக கூட்டணியை உடைக்கிறது தான், அதை அவர் கரெக்டா பண்ணுவார்னு வெளியில பேசிட்டு இருக்காங்க.
ம். ஆஹா.
அப்ப அதையெல்லாம் உறுதிப்படுத்துற மாதிரி தானே இருக்கு இந்த பேச்செல்லாம்.
இல்ல, நம்ம அது எங்க இருந்து எதை பொருத்தி பாக்குறோன்ட்டு.
ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ மதிமுக விசிகான்னு சொல்லி திமுகவோடு இருக்கிற கட்சிகளை அவர் பேசின மாதிரி அதிமுகவோடோ இல்ல பாஜகவோடோ சில கட்சிகள் கொஞ்ச நாளா டிராவல் பண்ணிட்டே தான் இருக்காங்க.
ம். ம்.
அந்த கட்சிகளை பத்திலாம் அவர் பேசலையே. அவங்களுக்கும் வாக்கு வங்கி இருக்கு.
ம்.
நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கும் தான் அவங்க எதிரி, அவங்களும் தான் உங்களுக்கு எதிரி.
ம்.
அப்ப நீங்க ஒரு பக்கம் மட்டும் பேசுறீங்கன்னா உங்க நோக்கத்தை சந்தேகப்படாம எப்படி இருக்க முடியும்?
இல்ல இல்ல, பேசியிருக்காரு. நம்ம இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து யாரை முன்னெடுக்கிறது? ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்கள முன்னெடுக்கிறாங்க கிடையாது, எதிர்கட்சியினர்கள் தான் முன்னெடுக்கிறாங்க. இது அதான் நான் சொல்றேனே, எல்லா கட்சியோட கூட்டணிக்குமே வந்து ஓவராலா தான் அவர் இது பண்ணிருக்காரு. சிலதை பேர் விட்டு சொல்லியிருக்காரு, சிலதை பேர் விடாம சொல்லியிருக்காரு.
இல்ல திமுக கூட்டணியை மட்டும்தான் பின் பாயிண்ட் பண்ணி சொல்றாரு, வேற கட்சிகளை அவர் பின் பாயிண்ட் பண்ணவே இல்லையே.
முக்கியமா எதிர்க்க வேண்டியது அவங்க தான் சார். இப்போ இன்னைக்கு ம்.
இல்ல திமுகவை எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கலாம். திமுக கூட்டணி கட்சிகளை நீங்க குறிப்பிட்டு அவங்களை உடைக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்ப அந்த நோக்கத்தை தான் கேள்வி எழுப்புறாங்க.
ம், ம், ம். நான் தான் மறுபடியும் இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? நீங்க வந்து நீங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க இப்படி ஒரு புனை கதையெல்லாம் செட் பண்ணுவாங்க, இந்த இதுக்கெல்லாம் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. ஆனா அவர் நான் பார்த்த வரைக்கும் வந்து அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன செட் பண்றாரு அப்படின்னா, அவர் உள்ள வந்ததுக்கான நோக்கமா என்ன பார்க்கணும்னா திமுக கூட்டணி உடைக்கணும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. எதுக்காகனா அவங்கள திமுகவை பலவீனப்படுத்தணும், அவங்க ரியல் ஓட் பேங்க் அப்பதான் வெளியே வரும் அப்படின்றது தெரியும். இந்த கூட்டணி கட்சியோட பலத்துல தான் அவங்க ஓட் பேங்க் இவ்வளவு பெருசா சேர்த்து வச்சிருக்காங்க. இதுல நிறைய விஷயங்களை வந்து விஜய் சாரா இருக்கட்டும், ஆதவா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே சேர்ந்து விஷயங்களை பார்த்துருக்காங்க. இப்போ திமுகவுக்கு வந்து ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் பெண்களுக்கான வாக்குறுதிகள் வந்து மெஜாரிட்டி அந்த அம்மாவுக்கு வந்துட்டு இருந்தது. அது வந்து டிஎம்கேக்கு போன எலெக்ஷன்ல ஷிஃப்ட் ஆச்சு. இப்போ அதே பெண்கள் வந்து டிஎம்கே மேல கோபமா இருக்காங்க. அந்த வாக்குகள் வந்து விஜய் சாருக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி உழைக்கும் வர்க்கம் அவங்க வந்து எந்த அளவுக்கு இன்னல்களை வந்து இங்க இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியும். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம சுட்டி காட்டினே போகலாம். அவங்களோட பார்வையும் வந்து விஜய் சார் பக்கம் வருது. அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து அவர் ஆதரவு தெரிவிச்சதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. அந்த ஒவ்வொரு விஷயமா மாறிட்டு இருக்கு. அதுல ஒரு பகுதி தான் இது. இப்போ அதிமுக வந்து நேத்து போன வாரம் வரைக்கும் வந்து தனித்து தான் நிற்போம், அந்த மாதிரி பிஜேபி தான் பாஜக கிட்டலாம் கொண்டு வராதீங்க, இந்த மாதிரி நிறைய ஸ்டாண்ட் எடுத்தாலும் மறுபடியும் அவங்க பாஜக தான் போய் சேர்ந்திருக்காங்க. 24 எலெக்ஷன்ல பிஜேபி அண்ட் என்டிஏ கூட்டணி வாங்கின 18% எப்படி வந்தது? ஒரு 3% பிஜேபி தான் இருக்கலாம், ஒரு 5% பாமக தான் இருக்கலாம். மிச்ச 10% எங்கிருந்து வந்தது? அவங்க அதிமுக இருந்து பிரிச்சு எடுத்துட்டு வந்தது தான். அதிமுக வாக்கு ஏன் 20% ஆச்சு அப்படின்னா அங்கிருந்து பிரிஞ்சு போனது தான். அவங்க திருப்பி அதை சேர்க்கணும்னு பாக்குறாங்க. அதான் அதுல என்ன ஒரு பெரிய இன்னல் இருக்குன்னா அதிமுக இன்னும் பலவீனப்படுத்தப்படும் அப்படின்றது தான் பாயிண்ட். அது அதிமுக இருக்க தலைவர்கள் உணர்ந்தாலும் அவங்களோட சேஃப்டியை பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை மக்கள் ஏத்துப்பாங்களா அப்படின்னு ஒரு வருஷம் காலம் இருக்கு, காலப்போக்கில் அதெல்லாம் மறைஞ்சிரும் அப்படின்லாம் நினைக்கலாம். ஆனா அந்த ஒரு ஃபார்மிடபிள் பவர்ன்ற வந்து மீடியால ஜேர்னலிஸ்ட் பேசுற விஷயங்கள் வந்து கட்டமைக்க ட்ரை பண்ணாலும் அது நிக்காதுன்னு தோணுது. அது காலப்போக்கில் அது உடையும். இப்போ டிஎம்கே கூட்டணியிலிருந்து மட்டும் தான் வருவாங்களான்னு கேட்டால் கிடையாது, அதிமுக கூட்டணியிலிருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஏன்னா வந்து ஆப்போசிட் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறான்றப்போ ரெண்டு பேருமே தான் எதிரி. ஸோ ரெண்டு கூட்டணியிலிருந்துமே உடச்சி ஆளுங்க வருவாங்க, அதுல மாற்றுக்கிறதே இல்லை.
இல்ல, ஒரு பக்கம் வந்து காங்கிரஸோட கூட்டணி, இன்னொரு பக்கம் பிஜேபியோட மறைமுக கூட்டணின்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம்
இது வந்து இவருடைய ஒரு கருத்தா இருக்கலாம், இல்ல அவர் ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு கூட நீங்க சொல்லுங்க.
ம்
ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா பிஜேபி ஏடிஎம்கே தான் நெருங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அங்க ரியலா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, மக்கள் அதை பாக்குறாங்கன்னு சொல்லும் போது நீங்க வைக்கிற இந்த பிரச்சாரம் எந்த அளவுக்கு எடுபடும்? அதிமுகவோட அவங்க நெருங்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணினா மக்கள் அதை எப்படி ஏத்துப்பாங்க?
ம் இல்ல, மக்கள் ஏத்துக்கிறது ஒரு பக்கம், அதிமுகவோட வாக்காளர் எப்படி ஏத்துப்பாங்க நம்ம முதல்ல பார்ப்போம். அதிமுகவோட ஓட் பேங்க் யாரு? எம்ஜிஆர் அவருக்கும் ஜெயலலிதா அவருக்கும் இருக்க ஓட் பேங்க், அவங்களோட முகத்துக்கானதான் அந்த ஓட் பேங்க், முக்கியமான ஓட் பேங்க். அது பக்கம் அது இல்லாம டிஎம்கே எதிர்ப்பு ஓட்டு இதெல்லாம் வந்து தனி, அது எலெக்ஷன் நேரத்துல மாறும். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரையும் எதிர்ப்பு தான் அந்த அதிமுகன்ற பலமே. அதையே யார் கிண்டல் அடிச்சாங்க? அண்ணாமலை. அதை மறந்துடுவாங்களா? அவங்க கேடர்ஸ் மறந்துடுவாங்களா? தலைவர்கள் வந்து அவங்க சொத்தை காப்பாத்துறதுக்காக கூட்டணி போகலாம், கேடர்ஸ் மறப்பாங்களா? கேடர்ஸ் ஒன்னா வேலை செய்வாங்களா? 4 வருஷமா ரெண்டு பேரும் ஒன்னா அடிச்சிட்டு இருந்தாங்க. கண்ண மேனிக்கு அண்ணாமலை சார் யார் வேணா திட்டின்னு இருந்தாங்க. இப்ப அது எப்படி அது மனசு வரும்?
இந்த எல்லா கட்சியை பத்தி எல்லாரும் பேசியிருக்காங்க, கூட்டணி வச்சிருக்காங்க, வாக்காளர்களும் அதெல்லாம் மறந்துட்டு ஓட்டு போட்டிருக்காங்களே.
நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, வேலை செய்யும் போது, களத்துல வேலை செய்யும் போது அந்த நிர்வாகிகளுக்குள்ள பரஸ்பரம் அந்த இது இருக்காது.
அது விரிசல் ஆயிடுச்சு. அந்த விரிசல் திருப்பிலாம் ஒட்ட வைக்கவே முடியாது. அதாவது நான் சொல்றது கேடர்ஸ் லெவலில் சொல்றேன். இங்க மேல வந்து இன்னைக்கு ஆட்சி இதை காப்பாத்திக்கிறது, சம்பாதிச்ச சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக கூட்டணி வைக்கலாம். மினிஸ்டர்ஸ், எக்ஸ் மினிஸ்டர்ஸ் வந்து பழனிசாமி அவரை ப்ரெஷர் பண்ணி இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கலாம். இல்ல அமித்ஷா வந்து ஏதோ ஒரு ஃபைல் போட்டாரு, ஃப்ளைட் வாங்கின ஃபைல் போட்டாரு, என்ன வேணா வெளியே கருத்து இது பண்ணலாம். ஆனா அது மொத்தம் சேரத்துக்கான அறிகுறிகள் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. அவங்க டைரக்டா ஓப்பனா சொல்லலைனாலும் ஒரு நாள் அது வெளியே வரும். ஆனா மக்கள் அதை ஏத்துப்பாங்களான்னு கேட்டா பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இப்போ நீங்க நல்லா நான் மறுபடியும் சொல்றேன், கலைஞரும் கிடையாது, ஜெயலலிதாமாவும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்ட்ல அந்த அந்த கிரேட்ல பார்க்கக்கூடிய தலைவரை ஸ்டாலினா பாக்குறாங்களா இல்ல எடப்பாடியா பாக்குறாங்கன்னா they trying their best. ஆனா அவங்க ரியல் ஓன் பிராண்ட் கிடையாது. ஓகேங்களா? அவங்களால அந்த சொந்த தாட் ப்ராசஸ் கிடையாது, அந்த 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 ஆளுமை அவங்களுக்கு கிடையாது, என்ன இருந்தாலும் இல்லை. ஆனா அந்த ஆளுமையும் இருக்க ஒருத்தர் களத்துல வரப்போறாரு. களத்துல வரதுக்கு முன்னாடி தயார்படுத்துறாரு, தன் நிர்வாகிகளையும் மக்களையும் தயார்படுத்துறாரு. அது வரும்போது, அவர் களத்துல வரும்போது ஸ்டாண்ட் நிறைய மாறும். நான் ஓப்பனா சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச நான் என்னோட அனாலிசிஸ்ல சொல்றேன், அதிமுகல இருக்கிற ஓட் பேங்க், அதிமுகவோட கோர் ஓட் பேங்கான எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாக்கும் ஓட் போட்டவங்க விஜய் சாருக்கு இந்த வாட்டி வாக்களிப்பாங்க அப்படின்ட்டு நான் பர்சனலா நம்புறேன். இது என் கணக்கு. டிஎம்கே ஓட்டு பிரிக்கிறது ஒரு பக்கம், இவங்களுக்கு இருக்க 1 கோடி மெம்பர்ஸோட ஓட்டு வர்றது ஒரு பக்கம், அதை தாண்டி இதுவும் நடக்கும்.
ஓகே, 2026ல tvk vs dmkன்னு ஒரு இப்படிதான் இருக்க போகுது எலெக்ஷன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்தாலும் பாஜகவை எதிர்த்து கள அரசியல்லையும் ரொம்ப தீவிரமா இருக்காங்க. போராட்டத்துக்கு மேல போராட்டம் அனௌன்ஸ் பண்றாங்க.
ம்
அதே போல ஒரு நரேட்டிவா இருந்தாலும் டீலிமிட்டேஷனு, மும்மொழி கொள்கைன்னு அடுத்தடுத்து அவங்க இறங்கி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்
இவங்க இன்னும் ஒரு மாசத்துல வருவேன், 2 மாசத்துல வருவேன்னு இப்படிதான் சொல்லிட்டே இருக்காங்க. ஜான்வரியில சொன்னாங்க, பிப்ரவரியில வந்துருவாரு, பிப்ரவரியில கேட்டா மார்ச்னாங்க, இப்போ வந்து ஒரு ஜூன் வரையும் சொல்றாங்க.
ம் ம்
இவங்க இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, எப்ப களத்துக்கு வருவாங்கன்ற கேள்வி மறுபடியும் ஒரு முறை வந்திருக்குல்ல.
இல்ல, இது நம்ம ஒரு ஸ்பெக்குலேஷன்லாம் அவர் இப்போ வருவார் அப்போ வருவாருன்ட்டு நான் என்ன சொல்றேன்னா, அவர் ஆல்ரெடி வந்துட்டாரு. ஓகேங்களா? பார்ட்டி ஃபார்ம் பண்ணிட்டாரு, பார்ட்டியில கட்டமைப்புக்கு வேலை எல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. 26 எலெக்ஷன்றது முன்னாடியே தீர்மானிச்சு தான் இறங்குறாரு. இப்போ இவங்க எல்லாருமே இப்போ மற்றவங்களாம் விஜயோட ஹேட்டர்ஸ்னு வச்சுக்கோங்க, அந்த பேரே நான் யூஸ் பண்றேன். அவங்க ஏன் இவங்க இந்த அவர் அரசியலுக்கு, அதாவது களத்துக்கு வரணுன்றதுக்கு பத்தி ஏன் ஆர்வமா எடுக்கிறாங்கன்னா, நீத்து போக வைக்கணும், அதை அவர் சீக்கிரமா களத்துக்கு வந்தாருன்னா சீக்கிரமா நீத்து போக வச்சிடலான்ற ஒரு ஐடியாலஜில அதை செய்யறாங்க. நான் அதை அப்படிதான் பாக்குறேன். இவரு அவரோட டைமுக்கு வராருனாலும் செய்ய வேண்டிய அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள செய்ய வேண்டியது செய்வாரு, அதுக்கான ஐடியாவோட தான் இருக்காருன்றதுல மாற்று கருத்தா எனக்கு தோணல. ஏன்னா அவர் பேசின விஷயம், வெளிப்படுத்தின விஷயம் அப்படிதான். ஃபைனலா அவர் ஸ்பீச் முடிக்கும் போது அவர் அதை தான் வந்து கர்ஜிக்கிறாரு. 26ல அவர் என்ன அஜெண்டா செட் பண்றாருன்னா tvk vs dmk தான் அப்படின்ற அஜெண்டா செட் பண்றாரு. இதுல அவர் ஏடிஎம்கே சேர்க்கல, பிஜேபி சேர்க்கல. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி நாளைக்கு கூட்டணி அமைய போகுதுன்றப்போ அவர் ரெண்டு பேருமே தான் எதிர்க்க போறாரு. அது யாரா இருந்தாலும் சரி. ஸோ அந்த இப்போ ஆளுங்கட்சியா இருக்க டிஎம்கேவும் அவர் இதை வந்து எதிர்க்கிறார். அப்படிதான் அஜெண்டா செட் பண்ணணும். என்னதான் மீடியால நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து மறுபடியும் வந்து ADMK versus DMK, NDA versus UPA வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரிலாம் எவ்வளோ அஜெண்டா கிரியேட் பண்ணாலுமே அது நிற்காது. இவர் வாயால் ஓப்பனாக சொல்லிட்டாரு. இந்த விஷயத்த நம்பரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு 1 கோடி பேராவது இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஒரு 6 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல ஒரு 4 கோடி பேர் தான் வாக்களிக்க போறாங்க. மிச்சம் இருக்க 2 கோடி பேர் வாக்களிக்க போறது இல்லை. ஆவரேஜா 60 to 70% தான் வாக்களிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த 4 கோடி பேர்ல ஆல்ரெடி 1 கோடி பேர் இவர் சொல்றது கண்டிப்பா ஏத்துக்க போறாங்க. அதுல மாற்று கருத்து கிடையாது. அவர் என்ன சொல்றாரோ அதான் வேத வாக்கு. ஸோ 4ல ஒரு பங்கு ஆல்ரெடி ஏத்துக்கிட்டாங்க. மிச்சம் இருக்கிற ஒரு 25% ஏத்துக்கிட்டாங்க, ஆட்சியே மாறிடுங்க. ஆட்சி மாறிடும். அது மாறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. இவர் களத்துல இறங்குறது ஒரு பக்கம். நான் இன்னைக்கு சொல்றேன், அவர் களத்துல வந்து டைரக்டா போய் மக்களை பார்ப்பார், பார்க்காம போக போறது கிடையாது, அதெல்லாம் நடக்காம போக போறது இல்லை. If at all இது இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனாவே இருந்தாலும் அவர் ஆல்ரெடி 25% அளவுக்கு வாக்கு வச்சிருக்காருன்ற நான். அதை பிளஸ் அவங்க ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸு, ஆன்டி இன்கம்பன்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது இல்லாமல் அவர் மக்கள் கூட தொடர்பு நடக்கும்போது அதுதான் சொல்றேன், ஒரு வேவ். இப்போ மோடி 2014 அவர் முன்னாடி வரைக்கும் யாருக்காவது தெரியுமா? அவரை குஜராத்தில் சிஎம்மா இருந்தாருன்னு ஒரு சில பேருக்கு தான் தெரியும், சாமானியனுக்கு தெரியாது. ஆனா ஒரு அலை வந்தது இல்ல, அது உருவாக்கப்பட்டதோ என்னவோ நேச்சுரல் நடந்ததோ, ஆனா அலை உருவாச்சு, அது நடந்தது. அவர் மேல நிறைய, அதாவது மோடி வரணும்னு ஆசைப்பட்டவங்க கூட RSS வரக்கூடாதுன்னு ஆசைப்பட்டவங்களும் இருக்காங்க. ரெண்டு ஸ்டாண்ட்லயுமே இருப்பேன். என்ன பர்சனல் என்ன எடுத்துக்கிட்டாலும் ஹீஸ் ட்ரைங் டு டூ சம்திங்கிறது எனக்கு புரியுது. அன்னைக்கு யூபிஏ கவர்மெண்ட் மேல இருந்த ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் இருக்கு. ஆனா இவங்க வந்த RSS வந்துருமே அப்படின்ற பயம் எனக்கு உள்ளுக்குள்ள அன்னிலிருந்து டே ஒன்ல இருந்து இருக்கு. சரி, இவர் வந்து இவர் ஒயிட் கிராஸ் கிடையாது, இவருக்கு வேற அஜெண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நினைச்சாலுமே இவரும் அந்த கூட்டத்துக்குள்ளதான் இருக்காரு. என்னதான் நாட்டுக்கே முதல் பிரதமரா இருந்தாலுமே அந்த கட்டமைப்புக்குள்ளதான் இவரும் வந்திருக்காருன்ற பட்சத்துல அதுதான் நடந்துட்டு இருக்கு. இங்கேயும் அது நடக்க ஆரம்பிக்குது. நம்ம வந்து ஸ்லோவா நம்ம பிஜேபி ஒரு பொருட்டே இல்லைன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இன்னைக்கு பிஜேபி வந்து என்டிஏ கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்ட்டு அமித்ஷா ட்வீட் போடுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்க. அந்த வளர்த்துக்கு இடம் கொடுத்தது யார்? நான் எடப்பாடி சாரையும் சேர்த்து தான் கொலை சொல்லுவேன். அவர் இந்த 4 வருஷமா எதிர்கட்சியா நல்லா செயல்பட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு பிஜேபி இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்காரு ஃபர்ஸ்ட். அதே மாதிரி அவங்க எங்கெல்லாம் வளர்ந்துருக்காங்க பாத்தீங்கன்னா டெல்டா பகுதி, சவுத்து,
கொங்கு.
வெஸ்ட். ஓகேங்களா? வெஸ்ட்ல இவங்க தான் இருக்கிறாங்க. டிஎம்கே வந்து ஈஸ்ட்ல இருக்காங்க. சவுத்துல இப்போ அது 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 நிறைய பேரோட பங்கு இருக்கு சவுத்துல. நார்த்ல அவங்களால பெருசா இன்னைக்கு டேட்டுக்கு ஃபார்ம் பண்ண முடியல. அதுவும் கூடிய விரைவில் நடக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து அந்த ரீஜன்ஸை ஆக்குபை பண்ணிட்டே வராங்க. இப்போ இவர் வந்து கோயில் குடமுழுக்கு இதெல்லாம் நிறைய விஷயம் சேகர் பாபு கொண்டு வந்தாலும் நான் நான் அந்த மாதிரி கோயில் குடமுழுக்கு நடந்த கோயில்களுக்கு நீங்க லேட்டரா போய் பாருங்க, அங்க மேல ஒரு RSS கொடி பறந்துட்டு நான் அதை கண்ணெதிர்க்க பார்த்தேன். அப்படி ஒரு எங்க ஊர்ல பக்கத்துல ஒரு கோயில் அந்த மாதிரி நடந்தது. நான் அந்த ஊர்ல இருக்க தலைவர்கள்கிட்ட அப்புறம் சொன்னேன், என்னங்க மேல என்ன என்ன கொடி பறக்குதுங்க? அப்படிங்களா, தெரியலீங்களே என்ன அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தா அது RSS கொடின்றதை அப்புறம் தான் அவங்க உணரவே ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் அந்த தாட் ப்ராசஸ்க்குள்ள ஊர் கோயில் நம்ம சீரமைக்கிறோம், நம்ம வந்து இது பண்றோம்ன்றது இருந்தவங்க தனக்கு தெரியாமே மறைமுகமா இதெல்லாம் நடக்குதுன்றது அப்பதான் உணர ஆரம்பிக்கிறாங்க. இது எத்தனை மக்களுக்கு அது வெளிப்படையா தெரியும். அவங்க பேக்ரவுண்ட்ல செயல்படுற செயல் இது உடையும், நாள் போக்குல கொஞ்சம் கொஞ்சமா உடையும், மாற்றங்கள் இங்க ஏற்படும். அவர் களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் செனாரியா மாறும், அந்த அலை, புயல், சுனாமி, பிரளயமே வரும்.
இப்போ நீங்க சொல்ற அளவுக்கு பிஜேபியோட இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப தமிழ்நாடு களம் அப்படிங்கிறது ஆன்டி பிஜேபி இல்லை ஆன்டி மோடி அப்படின்றது தான் இன்னை வரைக்கும். அதுவும் 2014ல இருந்தே சொல்லலாம். லேடியா மோடியான்னு ஜெயலலிதா கேட்டாங்கன்னு இன்னைக்கு ஆதவ் கூட சுட்டி காட்டினாரு. அதுக்கப்புறம் அதை கரெக்டா புடிச்சுக்கிட்டு தான் டிஎம்கேவும் அதை கையில எடுத்து சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு நீங்க பிஜேபியும் சப்போர்ட் பண்றாங்க. ஒன்னொன்னு அவங்க கொண்டு வர ஸ்கீம்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு ஃபேவரபுளா தான் இருக்கு.
இல்ல நம்ம அப்படி சொல்ல முடியுமா? அதை அவங்களுடைய செயல் திட்டத்தை அவங்க செயல்படுத்த பாக்குறாங்க. திமுக அதை எதிர்க்குது, அதை அரசியலுக்காக எதிர்த்தாலும் அவங்க எதிர்த்து நிக்கிறாங்க, அதை மக்களும் ஆதரிக்கிறாங்க, அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க திமுக பிஜேபின்னு வரும்போது திமுகவை எதிர்க்கக்கூடிய அந்த வேகமோ அழுத்தமோ பிஜேபி எதிர்ப்புல விஜய்க்கு இல்லைன்றது டே ஒன்ல இருந்து இன்னைக்கு வரையும் இருக்கு.
உண்மை.
இன்னைக்கு அவர் பேசும்போது கூட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு சொல்லி திமுகவையும் ஸ்டாலினையும் கிரிட்டிசைஸ் பண்ண வேகத்துல பிஜேபியை பண்ணல.
ஏங்க?
அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ற மாதிரி அதை வந்து சோசியல் மீடியால எப்படி போடுறாங்கன்னா, ப்ளீஸ் சார் ரெக்வஸ்ட் பண்ற சார், பார்த்து பண்ணுங்க சார்னு பிஜேபினா பேசுறாரு. அதுவே அந்த பக்கம் டிஎம்கேன்னு போகும்போது அவர் வந்து ஒரு பீஸ்ட் மோடுக்கு போறாரு.
இல்ல, அதுதான் மறுபடியும் சொல்றேன், பிஜேபியை வளர்த்து விட்டது யாரு? டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் நான் சொல்றேன். எப்படி வளர்த்தாங்க? டிஎம்கே வந்து வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்தாங்க, ஏடிஎம்கே கூட்டணி வச்சு வளர்த்தாங்க. இந்த ரெண்டு ஆங்கிள் நடந்திருக்கு. இப்போ இங்க எதிர்க்க வேண்டிய முக்கியமான ஆளு டிஎம்கே. ஏன்னா தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், அதுக்காக பிஜேபி தொடவே இல்லைன்னு கேட்டா தொட்டிருக்காரு. அவர் வந்து சாஃப்ட் கார்னர்ல பேசினாருன்னா பேரே சொல்லியிருக்காரு.
இல்ல பேர் சொல்றது எதிர்ப்பா என்ன?
மோடின்னு எப்படி மோடின்னு சொல்றாருல்ல, அந்த ஒரு கன்விக்ஷன் அவர் தைரியமா சொல்றாருல்ல, இன்னைக்கு என்ன வேணா நடக்கலாம். இந்த பேரை சொல்றதுனால அவர் இதே ஒரு டோன் மாறி எக்ஸ்ட்ரா ஒரு டோன் மாறினா அது என்ன வேணா நடக்கலாம். ஓகேங்களா? Whatever may happen.
இல்ல திமுகவை வந்து அவர் திமுகவும் இங்க குறை சொல்ற, திமுக தவறு பண்ணுதுன்னு சுட்டி காட்டுறாரு. அதை அவரை ஹேண்டில் பண்ற விதமும் பிஜேபி ஹேண்டில் பண்ற விதமும் ஈக்குவலா இல்ல. அவர் ஆனா மாநாடுல கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னப்ப இவங்க அரசியல் எதிரி, இவங்க கொள்கை எதிரின்னு சொன்னாங்க. கொள்கை எதிரி தானே நம்மளுடைய முதன்மை எதிரியா இருக்கணும்.
இல்ல, கொள்கை எதிரி வந்து காலத்துக்கும் இருக்கிற எதிரி. பிஜேபி எல்லாம் ஆல்ரெடி 100 வருஷமா இருக்க ஆர்எஸ்எஸ், ஓகேங்களா, அவங்களெல்லாம் வந்து ஒரே நாள்லாம் வந்து அப்படி உஃப்னு ஊதி விட்டு போக முடியாது. அவங்களெல்லாம் வாழ்நாள் முழுக்க வச்சு செய்ய வேண்டியது இருக்கு.
அப்ப அவங்கள தானே தீவிரமா எதிர்க்கணும்.
இன்னைக்கு யார் ப்ரையாரிட்டின்னு இருக்கு. 26 தேர்தலில் டிஎம்கே is priority. 29ல அது களம் மாறும். 29க்கு வரும்போது களம் மாறும். அதான் சொல்றேனே, நீங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து அவர்
இல்ல அந்த நம்பிக்கை போறோம்னு கேக்குறேன். இப்ப தமிழ்நாடு வாக்காளர்களுக்கு வந்து அந்த ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட் இருக்கு. திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா அந்த தீவிரத்தன்மை அவங்க உணர்றாங்க.
நான் இதை வாக்கரசியலாவே பேசுவோம். இப்போ டிஎம்கே எதிர்ப்பு ஓட்டுன்னு ஒண்ணு இருக்கு, பிஜேபி எதிர்ப்பு ஓட்டுன்னு இருக்கு. பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு கண்டிப்பா இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க கிட்ட எவ்வளவு ஓட் பேங்க் இருக்கு,
இல்ல, பிஜேபி ஆதரவு வாக்கு வேணா இங்க கம்மியா இருக்கலாம்.
ம்
பிஜேபி எதிர்ப்பு வாக்குன்னு சொல்லும் போது அதுல இஸ்லாமியர்கள் வந்துடுறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க.
ம் ம் இவங்க நீங்க சொன்ன 3 பேருமே எடுத்துப்போம். இன்னைக்கு எந்த பக்கம் அந்த அந்த சேஞ்ச் ஷிஃப்ட் ஆகுறது உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த அவங்களோட தாட் ப்ராசஸ், அதாவது சில பேர் இன்னும் டிஎம்கே கூட இருக்கலாம்.
இல்ல நம்ம பக்கம் ஷிஃப்ட் ஆகுதுன்னு டிவிகே நினைக்கிறாங்க. உண்மையில அது ஷிஃப்ட் ஆகுதா? சோசியல் மீடியால அப்படி தெரியலாம்.
இல்ல இல்ல ஆகிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன்.
எப்படி சொல்றீங்க நீங்க?
இப்போ இதே விஜய் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இல்ல இஃப்தார் நோம்புல கலந்துக்கிறாரு, அதுக்கு எதிர்க்க வந்து டிஎம்கேவோட IT wing வந்து பிரச்சாரம் பண்றாங்க, இதெல்லாம் பண்ண ஒரு பக்கம் இருக்கட்டும். சாமானியன் ஓட்டு போடுறவங்க மனநிலையிலிருந்து பார்க்கும்போது they're willing to give a chance. நம்ம அந்த மாற்றம், தமிழ்நாடு மக்களுக்கு மாற்றம்ன்றது ரொம்ப வருஷமாவே மனசுக்குள்ள விதைஞ்சிருக்க ஒரு ஆசை. இன்னைக்கு நேத்து ஆரம்பிக்கல. எனக்கு தெரிஞ்சு ஒரு
இல்ல, எல்லா எலெக்ஷன்லயுமே ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் வந்து அப்படி எதிர்பார்த்து ஓட்டு போடுறவங்க தான். அது நம்ம பல பேரை பார்த்துருக்கோம்.
அது ஏன் ஃபைனலா குறையுது அப்படின்னா, இந்த அதான் சொல்றேன், அந்த வேவ் மாறும். இவங்க எடுத்துட்டு போற அரசியல் அந்த அளவுக்கு ஃபார்மிடபிளான ஒரு ஆறா இருக்க ஒரு லீடர் வந்து கரெக்டா அமையல. இன்னைக்கு அது அமைஞ்சு, மேபி ரஜினி வந்திருந்தா அது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஓவர் ஆயிருக்கும் நமக்கு தெரியல. அவர் வரலன்னு சொல்லிட்டாரு. ஸோ நம்ம அதை பத்தி விவாதிக்க முடியாது. இப்போ விஜயகாந்த் வந்தாரு, he was doing his best, அது நம்ம மாற்று கருத்தே கிடையாது. மேபி அவர் சட்டமன்றத்துல பண்ண விஷயமா இருக்கட்டும், இல்லை அவர் எடுத்த முடிவுகளான தவறுகளா இருக்கட்டும், இல்லை அவரோட ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது, இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது மேபி அவர் உயிரோட இன்னைக்கு இருந்திருந்தா சுச்சுவேஷனே வேற மாதிரி இருந்திருக்கும். ஓகேங்களா? நம்ம அதை ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனா இவரோட ஃபோர்ஸ் வேற மாதிரி இருக்குன்னு நான் சொல்றேன். நான் மறுபடியும் சொல்றேன், அந்த 25% ஆஃப் ஓட் அவர்கிட்ட இருக்கு. ஆல்ரெடி he has 25%. அது நம்ம புறந்தள்ளிட்டு போயிட முடியாது. ஓகேங்களா? இன்னைக்கு இருக்கிற ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் அவ்வளோ ஓட்டு தான் வச்சிருக்காங்க. அவங்களோட கோர் ஓட்டு அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கோர் ஓட்டு, அது இல்லாம கூட்டணி ஓட்டு, அந்த எலெக்ஷன் டைம்ல வர ஸ்விங்கிங் ஓட்ஸ் இதெல்லாம் வரும். ஆனா கோர் ஓட்டு அவ்வளவுதான். அதே அளவுக்கு இவருக்கும் கோர் ஓட்டு இருக்கு. அதே மாதிரி சிறுபான்மையர் நம்ம பேசும்போது அந்த வார்த்தைகளை வந்து நம்ம வந்து சமூகத்துல வச்சிருக்கிறோன்றனால நம்ம அதை பிரயோகிக்கிறோம். அவங்களோட பர்சனல் தாட் என்னவா இருக்கும்? இவங்களை வச்சு டிஎம்கே காலங்காலமா வந்து சீட்ல அமைஞ்சிட்டு உட்காந்து இருக்கிறாங்க. அவங்க நேர்லி ஒரு 10 to 20% of votes, அது 20% ஆஃப் ஓட்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. ஓகேங்களா? நம்ம அதை புறம் தள்ளிட்டு போக முடியாதுன்னு தெரிஞ்சுதான் டிஎம்கே வந்து அவங்கள கூடவே வச்சுட்டு அவங்க கூடயே ஒரு ஒரு பெட்டாவே வச்சிருக்காங்க. நான்
இல்ல, அதான் அவங்க எப்படி ஒரு எலெக்ஷன்ல விஜய் வந்து ஒரு வருஷத்துலயோ 1.5 வருஷத்துலயோ மனசு மாறி டிவிகேக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அப்படி ஓட்டு போடுற அளவுக்கு விஜய் என்ன பண்ணிட்டாரு? ஒரு இஃப்தாருக்கு கைலி அணிஞ்சு தொப்பி அணிஞ்சு போறதுனாலேயே இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் வந்துருமா?
இல்லை, நான் அதெல்லாம் தான் சொன்னேன். அவங்க அந்த அஜெண்டா, அந்த அதுக்கு ஐடி விங்க, டிஎம்கே ஐடி விங்க எதிர்க்க செஞ்சதெல்லாம் விட்டு தள்ளி வைங்க. அவங்க நீங்க சிறுபான்மைன்ற வார்த்தையை விட்டும் தள்ளி வைங்க. They are common voters. அவங்களும் ஒரு குடிமகன், அவங்களும் ஓட் போடுறாங்க. எல்லாருக்கும் இருக்க மனநிலைமை தான் சொல்றேன்.
இல்ல, எல்லாருக்கும் இங்க பிரச்சனைகள் ஒன்னா இல்ல.
அவங்க சிறுபான்மையில இருக்கிறனால வேற மாதிரி யோசிக்கணும்லாம் அவசியம் இல்லை.
இல்ல, உங்களுக்கோ எனக்கோ வந்து இங்க நம்ம ஒரு கட்சியை பார்த்து தனிப்பட்ட முறையில பயப்படக்கூடிய சூழல் இல்ல. ஆனா அவங்களுக்கு ஒரு கட்சி மேல பயம் இருக்கு. அந்த கட்சி இருக்கு எந்தெந்த மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்கோ அங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை எப்படி நடத்துறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். ஒருவேளை அந்த கட்சி இங்க வந்துருமோன்ற பயம் இருக்கு. அவங்க கிட்ட இருந்து என்ன யாரு காப்பாத்துவான்றதா அவங்களுடைய முதன்மை பிரச்சனை.
இல்லைங்க, நான் நல்ல கேள்வி, நான் இதுக்கு பதில் சொல்றேன். இது நம்ம ஊர் நடக்கலன்னு நினைக்கிறீங்களா?
இதுல என்ன நடந்துச்சு முருகர் கோயில்ல கொஞ்சம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது? அங்க வந்த கூட்டம் எப்படி வந்தது? இத்தனை காலமா அவங்க வந்து கறி வெட்டி சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு கலாச்சாரமே இருக்கக்கூடாதுன்னு அங்க இருக்கிற மக்கள் சொல்லல, வெளியிருந்து வந்தவங்க தான் சொல்றாங்க. அது எப்படி வந்தது? யாரோட ஆட்சியில வந்தது? நம்ம வந்து
இல்ல இன்னைக்கு அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குல்ல, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராம அதை ஸ்டாப் பண்ணிருக்காங்க.
அதை பத்தி வெளியே பேசாத மாதிரி சொல்லப்படுற இது கிடையாது. நடக்கிற பிரச்சனை நடந்துதான் இருக்கு, ஓகேங்களா? அவங்க வந்து பயம் இருக்குது.
அப்ப அவங்களுக்கு அந்த பயம் இருக்கும்ல, என்னை யார் பாதுகாப்பாங்கன்ற கேள்வி இருக்குல்ல.
இப்ப யார் ஆட்சியில இருக்காங்கன்னு நான் கேட்கிறேன். இப்போ பயம் இருக்குது, டிஎம்கே ஆட்சியில இருந்திருக்கு, இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே ஆட்சியில இருந்திருக்கு. இவங்கெல்லாம் இருந்தும் என்ன பிரயோஜனம், நடந்து தானே இருக்கு அப்படின்றதுதான் பாயிண்ட். அது இருக்குன்ற மனசுக்குள்ள அந்த கோவம் மனசுக்குள்ள இருக்கும். வெறும் அந்த இஸ்லாமிய தலைவர்களும் சிறுபான்மையரோட தலைவர்களா சொல்லப்படக்கூடியவங்க டிஎம்கே கூட வந்து கூட்டணி இருக்கிறனால அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களும் வந்து டிஎம்கேக்கு ஓட்டு போடணுன்ற கம்பல்சரி கிடையாதுன்ற, அவங்க அதை ஃபாலோ பண்ணணும், அவங்க தலைவர்கள் சொல்லிட்டாங்க அதனால நான் வந்து கண்மூடித்தனமா ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் இன்னைக்கு கிடையாது, மாறுதுன்ற. ஏன்னா நம்ம ஏற்கனவே தெரியும், பாதிக்கு பாதி இளைஞர்கள் சக்தி இருக்கு. இவங்களுக்கு அந்த ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் நடந்த கொடுமைகள் ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கு, பிளஸ் சொந்தமா யோசிக்கக்கூடிய தன்மையும் இருக்கு. அது காலம் மாறுது, அந்த ஷிஃப்ட் ஆகுது, அந்த டைம் சேஞ்ச் ஷிஃப்ட் ஆகுது. டிஎம்கேவோட பாலிடிக்ஸ் வந்து is getting expired. அதே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க காலங்காலமா. Is getting expired slow by slow slow getting expired. And Vijay sir வந்து பர்ஃபெக்டா அடிக்கிறார். ஒவ்வொரு டார்கெட் ஒவ்வொரு ஓட் பேங்கா நீங்க மூவ் பண்ணிட்டு போற. அரசியல் தெரிஞ்சவங்க அது தெரியும், எங்கெல்லாம் அவர் வைக்கிறாரு, யாரோட ஓட் பேங்க்ஸ்லாம் வந்து இவருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அது நோக்கி காய் நகர்த்துறாரு அப்படின்னு. We have இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்கு, என்ன வேணா நடக்கலாம். நான் மறுபடியும் சொல்றேன், அவர்கிட்ட பெரிய ஆரா இருக்கு. அவர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல நிக்கிறாரு, அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல பேசுறாருன்னா அதோட ரிஃப்ளெக்ஷன்ஸே நிறைய இடத்துல இருக்கு. நாளைக்கு களத்துல மக்கள் போய் சந்திக்கும் போது அந்த ஆரா வேற மாதிரி வெளிப்படும். அது ஒரு பெரிய புயலை உருவாக்கும், எல்லார் மனசுலயும் அந்த மாற்றம்ன்ற விஷயத்த உருவாக்கும். அவர் ஒரு முதன்மை சக்தின்றதை மக்கள் நம்ப ஆரம்பிப்பாங்க. அதுக்கான ஓட்டு இது எதிர்க்க எவ்வளவோ கிரைட்டீரியா, எவ்வளவோ பிரச்சாரங்கள் நடக்கும், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா இந்த ஆறா முன்னாடி அதெல்லாமே வந்து சப்ரஸ் பண்ணப்படும். அதை நான் வந்து உறுதியா இருக்கேன். நன்றி.